அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ கடந்த ஒரு ரெண்டு நாளாக எல்லாரும் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க பிரச்சனையை பற்றி தான் நானும் பேச போகிறேன். பிரச்சனை இல்லை, அந்த ஒரு நிகழ்வை பற்றி தான் இப்போ நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிற விதமாக இந்த பதிவு. பதினஞ்சாம் தேதி வந்து ரஜினிகாந்த் வந்து அவருடைய ரசிகர்களை சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்பின் போது அவருடைய ரசிகர்கள்ட்ட அவர் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறாரு. நான் அரசியலுக்கு வர்றது ஆண்டவன் கையில் தான் இருக்குது, என் கையில் இல்லை. அரசியலில் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே என் கூட இருந்தீங்கன்னா நான் வரலைன்னா ஏமாந்து போயிடுவீங்க. நான் அப்படியே அரசியலுக்கு வந்தாலும் அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆட்களை கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. சரியா? அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு ரஜினி அரசியலுக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், அவர் தமிழகத்துக்கு என்ன பண்ணிட்டாரு, இத்தனை வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், இதே தானே சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதை சொல்லியே வந்து ரசிகர்களை ஏமாத்துறாரு, இதன் மூலியமாக தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறாரு அப்படின்லாம் ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறிய. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் காரணம் காரியம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறது. இதை வந்து பேச்சுன்னு சொல்ல முடியாது, உளறல், சம்மந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டே இருக்கிறிய. சரியா? சரி, அவ அவர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த சொல்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தோன்னு வச்சுக்க, ஜாதி கட்சி, மத கட்சி, மொழி கட்சி, இனக்கட்சி, சாப்பாட்டு கட்சி, தண்ணி கட்சி, இது மாதிரி ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு கட்சிக்கு வச்சுக்க தெரிகிற நாய்ங்க தான் அவர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசுது. ஏன் வந்தால் தான் இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிருமே, அந்த பயத்தில் இவங்க வந்து உளறிக்கு திரியிறாங்க. இன்னொரு காரணம், நாம் இத்தனை வருஷமாக இந்த அரசியலுங்கிற தொழிலில் இருந்துக்கிட்டு, அரசியலுங்கிற தொழில் அது உங்களுக்கு தொழில்ரா? அரசியலுங்கிற தொழில் கிடையாது, அது வந்து சேவை செய்யக்கூடிய இடம். மக்களுக்கு தன்னலம் இல்லாமல் பொதுநலத்தோட உண்மையாக நேர்மையாக இருந்து சேவை பண்ணக்கூடிய இடம் தான் அரசியல். ஆனால் இப்போ இருக்க எல்லா நாய்களும் அரசியல்வாதிகள் என்ன நினைக்கிறிய, அது வந்து மிகச்சிறந்த தொழில், ரொம்ப சீக்கிரம் வந்து அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன இடம் அப்படின்னு பார்த்தா இப்போ உள்ளவங்களாம் தேர்ந்தெடுக்கிறது அரசியல். அரசியலுங்கிறது வந்து ஒரு தொழிலாக்கிட்டீங்க, அது உங்களுக்கு தொழில். சரியா? நாங்கள் வந்து அதை அப்படி பார்க்கல. பாக்கி மற்றபடி அவர் என்ன செஞ்சார் என்ன பண்ணாரு அப்படின்னு சில கேள்வியெல்லாம் கேட்குறிய. நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய ஆள்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதேடா. காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியார் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கல்வி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய ஆளுகள்கிட்ட கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதேடா முட்டா பயல்களா. ஏண்டா கேட்க வேண்டிய நேரத்துல எல்லாம் காசை வாங்கிட்டு வாயை மூடிக்கிட்டு ஊமையாக இருந்துட்டு இப்போ பேசக்கூடாத இடத்துல வந்து கத்திக்கிட்டு திரியிறீங்களே, எதுக்காக? நீங்கள் பேசுகிறது எந்த ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணாது, அது தெரிஞ்சுக்கங்க. சரியா?
இன்னொன்று வந்துட்டு அவர் அரசியலுக்கு வரக்கூடாது. என்னடா பட்டா வந்து ஓம் பேரில் இருக்கா? அது அந்த அரசியலுங்கிற இடம் வந்து பட்டா வந்து ஓம் பேரில் இருக்கா, உன் பாட்டன் பேரில் இருக்கா, உன் தாத்தன் பேரில் இருக்கா? ஏண்டா ஏதோ உங்கள் குடும்ப சொத்து மாதிரி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறியே. பிராடு, பித்தலாட்டம், மொள்ள மாதிரித்தனம், அயோக்கியத்தனம் எல்லாத்தையும் குடும்ப சொத்தாக வச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கே அவ்வளவுனா, உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு கடந்த நாற்பத்தி ரெண்டு வருடங்களா இப்போ வரைக்கும் அறுபத்தேழு வயசு வரைக்கும் உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பேற்பட்ட ஆள் வந்து அரசியலில் இருக்கணுமா, இல்லை அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இருக்கணுமா? ஏண்டா டேய், இத்தனை வருஷமாக மக்களை முட்டாளாக்குனது பத்தாதாடா? அவர் என்ன மக்களுக்கு இது வரைக்கும் வாக்குறுதி கொடுத்து அதை வந்து மீறிட்டார், செய்யலை அப்படின்னு சொல்கிற. அவருடைய வேலை இது வரைக்கும் படம் நடிக்கிறது. அவர் ஒரு நடிகன். அந்த அவர் இருந்த தொழிலில் வந்து உண்மையாக நேர்மையாக இருந்திருக்காரு. இன்னைய வரைக்கும் முதல் ஸ்தானத்தில் இருக்கார். அவர் கீழே தான் எல்லாருமே தவிர அவருக்கு மேலே இது வரைக்கும் யாரும் கிடையாது. அப்படி இருக்கார். அப்பேற்பட்ட ஆளை வந்து நீங்கள் குறை சொல்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க, நாங்கள் அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் இதுக்கு அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உங்கள் தலைவர்கள் மாதிரி வந்து அயோக்கியத்தனமோ மொள்ள மாதிரித்தனமோ முடிச்ச வைக்கத்தனமோ ரவுடிகளோ நாங்கள் கிடையாது. ஏன்னா நீங்கள் நீங்கள் தொண்டர்கள் அப்படி இருக்கியே அப்படிக்காக காரணம் என்னென்னா உங்களுடைய தலைவர்கள் அப்படி. ஆனால் எங்கள் தலைவன் அப்படி இல்லை. எங்களுக்கு என்னடா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு அவர். உண்மை, உழைப்பு, உயர்வு, நேர்மை, இதைத்தான் அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். சரியா? அவர் படத்தில் தண்ணி குடித்தார், சிகரெட்டு குடித்தார் அப்படின்னா அவர் படத்தில் பண்ணுறதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்டா. அவருடைய ரசிகர்கள் மூதேவிடா, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு தெரியுவீங்க. நாங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் இதுதான்: உண்மை, உழைப்பு, உயர்வு, நேர்மை. அதுதான்டா அரசியலுக்கு தேவை. அப்படி இருக்க ஆள்கள் தாண்டா அரசியலில் இருக்கணும். அப்படி இருந்தால் தாண்டா ஏதாவது செய்ய முடியும் நாட்டுக்கு, மக்களுக்கு. இனிமையாவது இந்த மாதிரி வெட்டியாக பேசிக்கிட்டு விட்டுவிட்டு வேலை ஏதாவது இருந்தால் பாருங்கள். குடும்பத்தை கவனிங்க, பொண்டாட்டி பிள்ளைகளை கவனிங்க. அப்படி இல்லையா செவனேன்னு வாயையும் அதையும் மூடிக்கிட்டு செவனேன்னு வாழ்க்கையை நடத்துங்க. சரியா? ஆண்டவன் மனது வைத்தால் என் தலைவன் ரஜினி இந்த நாட்டை ஆளுவான்.